ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்லப்பன் முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் நல்லவர்கள் சோதனைக்குள்ளாவார்கள். காரணம், இறைவன் நெருங்குவதால். கெட்டவர்கள் வசதி வாய்ப்பும் ஆடம்பரமும் அதிகாரமும் செய்வார்கள். காரணம், இறைவன் விலகி நிற்பதால். இதற்கு காரணம், ஆசைகள் அதிகமானால் எதை வேண்டுமானாலும் செய்ய தோன்றும். அதனால் இறைவன் விலகி நிற்கின்றான். கிடைத்தது போதும் என்ற மனதோடு இருப்பவர்களிடம் இறைவன் நெருங்கி வருகின்றான். அவனுக்கு மனம்தான் கோவில், வார்த்தைகள்தான் மந்திரம், நற்செயல்கள்தான் ஒழுக்கம் என்று ஆன்மீகம் அருளுகின்றன. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ எல்லாம் வல்ல முருகனின் அருள் எல்லோருக்கும் கிடைக்கப் பெறுக. முருகனின் மகன் ரவி முருகன்.